Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க எப்படி வீடியோ மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு ஒரு சின்னதாக லெமன் சைஸில் ஒரு புளி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். மூணு துண்டு இஞ்சி, பதினஞ்சு பல் பூண்டு, இதை வந்து ஃபைன் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு, இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நான்வெஜ் சமைக்கும் போது ஒரே எண்ணெயாக சேர்க்காம ஒரு ரெண்டு மூணு எண்ணெயை சேர்க்கும் போது இது வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ எண்ணெய் ஹி சூடானதையும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் நம்ம வந்து இதை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன் வெங்காயத்தை வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்லா கிரேவி கிடைக்கும். அதுக்காக நம்ம இப்போ அரைச்சி சேர்த்துக்கிறோம். நம்ம தேங்காய் அரைச்சி நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறதில்ல. அதனால் தேங்காய் சேர்க்காம செய்யணும் அப்படின்னா, கிரேவி வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தை இப்படி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் ஒரு இருபது பல் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வேண்டாம், நல்லா கலர் மாறி வந்தால் போதும். இப்போ வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் ஃபிஷ் மசாலா சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அதிக அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்க்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து வஜ்ர மீன் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இப்போ வந்து இது கூட நம்ம குழம்பு கூட சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாவே போதும், மீன் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம மீனெல்லாம் நல்லா மூழ்கிற குழம்புலேயே நல்லா மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ மீன் வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம் இதை சேர்த்துட்டு பொரிய விட்டுட்டு நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஃபிஷ் குழம்போட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.